நாட்டார் வழக்காற்றில் நற்கதைகள். கரிசல் காட்டு கதைகளால் கவரப்பட்டு நாட்டார் கிராமங்களுக்கு நாளும் சென்று வழங்கும் மொழியை, வாய்ப்பேச்சு வார்த்தைகளை வாகா எழுதிய கழனியூரன் என்ற M S Sheikh Abdul காதரின் எட்டாவது ninavu naal இன்று இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உள்ள கழுநீர் குளம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிறந்தார். ஆரம்ப பள்ளி ஆசிரியர், முனைவர் பட்டம் பெற்றவர், நல்லாசிரியர் விருதும் பெற்றவர். கரிசல் காட்டு எழுத்தாளர் கி ராஜ நாராயணனின் நெருங்கிய பழக்கத்தினால் நாட்டார் வழக்காற்று துறையில் நாட்டம் கொண்டார். திருநெல்வேலி கிராமங்களுக்கு சென்று கிராம மக்களை சந்தித்து அவரிடம் பல செய்திகளை கேட்டு எழுதியவர் கழனியூரன். தீக்காசியுடனும் நெருங்கி பழகியவர். நெல்லை நாடோடி கதைகள், நாட்டுப்புற நீதி கதைகள், நாட்டுப்புறத்து நகைச்சுவை கதைகள், வேரடி மண்வாசம், செவக்காட்டு மக்கள் கதைகள், நாட்டுப்புற கதை களஞ்சியம், நாட்டார் வழக்காறுகள், கதை சொல்லியின் கதை, மண்மணக்கும் மனுஷங்க நடைவண்டி, காட்டுப்பூவின் வாசம், நாட்டுப்புற நம்பிக்கைகள் முதலிய நாற்பத்தஞ்சு நூல்கள் எழுதியுள்ளார். இவர் இறப்பதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு இவரின் மனைவி இறந்தார். இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழில் இவர் சென்னையில் இறந்தார். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழில் மாலை நாலு மணிக்கு கழுநீர் குளத்தில் அடக்கப்பட்டார். அவருக்கு ஒரு மகன் முகமது ஷா, ஒரு மகள் பானு உள்ளனர்.